நாங்கள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தை குறிப்பாக மானிப்பாய் பகுதி நிற்கிறோம். மானிப்பாய் பொது சந்தை உங்களை எல்லாருக்குமே தெரியும். இந்த மானிப்பாய் பொது சந்தையில் என்ன மாதிரி விலை போகுது, இன்றைக்கு என்னென்ன மரக்கறிகள் விலை கூட இருக்குது, எது குறைவாக இருக்குது, மீன்கள் விலை என்ன மாதிரி போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க நாங்கள் தொடர்ந்து வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன மாதிரி சொல்லி பார்க்கலாம். ஊர் முட்டை, தேங்காய் சொல்லி எல்லாமே இந்த இடத்துல இருக்க காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஐயா வணக்கம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த புளி என்ன ப்ரைஸ் போகுது?
800 ரூபா விற்கிறோம் நாங்கள்.
ஆஹா, இது என்ன போத்துல நிறைய வச்சிருக்கீங்க போல, எவ்வளோ அது கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க?
மிளகாத்தூள் ஒரு 50 கிராம் 70 ரூபா. செஞ்சதோடு விதை நீக்கிய பொடி.
ஆ, விதை நீக்க புளி இது எவ்வளவு?
இது 2500 ரூபாய் கொடுக்குறோம் கிலோ.
இந்த கோழிகளை நம்ம விற்பனைக்கா?
ஓ ஓ விற்கத்தான்.
ஆஹா, என்னென்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
4000, 3500, 2500.
ஆ, சைஸை பொறுத்து.
ஓ.
மோஸ்ட்லி நிறைய பேர் இறைச்சிக்கு தான் எடுப்பாங்களே என்ன?
ஓ.
இந்த இடத்துல பாருங்க எவ்வளோத்துக்கு அழகாக பழங்களை எல்லாம் அடுக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லி A to Z எல்லா பழங்களுமே இந்த இடத்துல இருக்கு, நான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. மோஸ்ட்லி யாழ்ப்பாணத்தில் விற்கக்கூடிய பழங்கள் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து மரக்கறிகள் இருக்கிறதை நாங்கள் பார்க்கலாம். அண்ணா, இன்றைக்கு பிலாப்பழம் என்ன மாதிரி ப்ரைஸ்கள் போகுது?
200, 300, 400.
ஆ, கிலோ
கிலோ கணக்கில், கே கணக்கு.
ஆஹா, வெட்டியெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கீங்களா?
ஆ, வெட்டின துண்டு 250, 200.
ஆ, இந்த துண்டு 250 ரூபாய் கொடுப்பீங்க என்ன?
ம்.
இந்த துண்டு 250 கொடுக்குறாங்களா? இப்போ இந்த காயில எல்லாமே என்ன மாதிரி ப்ரைஸ் வரும் அண்ணா? இந்த பெரிய காயில எல்லாம்.
அது 400, 500.
ஓகே, அப்போ இளநீ எல்லாமே என்ன ப்ரைஸ் போகுது இன்றைக்கு?
இளநீ 250.
மாம்பழங்கள்?
மாம்பழம் இது 700, இது கிலோ 500.
ஆஹா,
இது 500, இது 500.
ஓகே, ஒரு ஒரு ப்ரைஸுக்கு இருக்குது.
ம்.
அப்படியே தோடம்பழம் அதுகளையும் சொல்லி விடுங்க.
தோடம்பழம் 150.
தோடம்பழம் 150 ரூபா அப்படி கொடுக்குறீங்க.
50. ஆப்பிள் 250.
ஆஹா,
பத்தாப்பழம் 150. பப்பா பழம் கிலோ 150.
என்ன பேச வாழைப்பழங்களை காணே இல்லை, ஒன்று ரெண்டு கூட தான் கிடக்குது.
வாழைப்பழம் வந்து
இனியா வரும் இல்லாட்டி என்ன மாதிரி?
வரும்.
ஆ, ஓகே. நீங்கள் சீசன் டைமை பொறுத்து பிஸ்னஸ் செய்வீங்களா இல்லாட்டி நார்மலாவா?
ஓ இல்லை, இதுதான் இதில் செய்கிறது. ஒரு இதில் மாம்பழங்கள் வரும், ஆப்பிள்கள், பத்தாப்பழங்கள், இதெல்லாம் கொண்டு வரும்.
இப்போ எத்தனை மணிக்கு நான் சந்தைக்கு வாரது?
7 மணி.
7 மணிக்கு வந்தால் எத்தனை மணிக்கு போகிறது?
பின்னேரம் 7 மணி, பொழுதோட 7 மணி.
அண்ணாட பேர் என்ன?
சாயந்தரம்.
ஆ, ஓகேண்ணா, ஓகே, நன்றி.
ம்.
இன்றைக்கு விலையில என்ன மாதிரி போகுது?
கத்திரிக்காய் 200 ரூபா, பைத்தங்காய் 350, கீரை 80 ரூபா.
ஆ, ஆஹா
இந்தியன் காய், இந்தியன் வெங்காயம் கிலோ 150.
ஆஹா, இந்தியன் ரை, இந்தியன் எவ்வளோ போகுது? 150. அது என்ன ஊர் வெங்காயமா ஐயா?
ஓ, அது ஊர் வெங்காயம் கிலோ 300 ரூபா.
என்ன ப்ரைஸ் போகுது இன்றைக்கு? ஆஹா, கிலோ 300 ரூபா போகுது என்ன? கிலோ 200 ரூபா அப்படி போகுது என்ன? ஓகே ஐயா. அப்போ இங்கே எத்தனை மணி பிஸ்னஸ் நான் சூட பிடிக்கும்?
கூட 10 மணிலேருந்து ஒரு 2 மணி நேரம் தான், 12 மணி வரை.
தொடர்ந்து இங்காலையும் நிறைய கடைகள் இருக்குது. தொடர்ந்து அங்கால பார்த்தீங்கன்னா மீன் சந்தை இருக்குது. நாங்கள் தொடர்ந்து போய் மீன் சந்தையை பார்க்கலாம்.
வணக்கம் வணக்கம்.
போகுது?
கொஞ்சம் பரவாயில்ல. 1000 ரூபா, 1500 ரூபா, 800 பல மாதிரி போ. இறால் 500 ரூபா கால் கிலோ.
அப்போ எங்க இருந்து இங்க மீன்கள் கொண்டு வர்றீங்க?
இது வடமராட்சி, தென்மராட்சி, பாசூர், நாவாந்துறை, காக்கதீவு.
கொண்டு வரேக்கா சரியா லேட்டாக தான் திறக்க வேண்டியிருக்கும் என்ன?
ஓ
ஆஹா, என்ன டைம் இருக்கு?
துறக்கையா ஒரு 9 மணி.
9 மணிக்கு வருவீங்க.
9 மணிக்கு வந்தால் அப்படின்னா ஒரு 12:30, 12:45 இதுக்குள்ள சந்தை கிளியாக பண்ணிடுவாங்க.
அதுக்குள்ளே வித்து முடிச்சிருவீங்களா?
ஆ, ஆக்க விற்று விற்று முடிச்சிடுவாங்க.
அண்ணா என்ன இடம்?
நான் வந்து கட்டுட சுறா.
ஆ ஓகே. உயிரோட இருக்கும் போலயா?
ஆ, உயிர் துடிக்குது. என்ன விலை அண்ணா? 1000 ரூபா.
இந்த சுறா 1000 ரூபா கொடுக்குறீங்களே என்ன?
ஓ
இப்போ மூச்சு விட்டு கொண்டே இருக்குது என்ன?
ஓ, மூச்சு விட்டுன்னு இருக்கிற பாருங்க.
என்ன
இது என்ன மீன் ஐயா?
இது மதனம்.
எவ்வளோ போகுது இன்றைக்கு ரேட்?
கிலோ 1000 ரூபா.
கிலோ 1000 ரூபா கொடுத்துக்கிட்டு. ஒட்டி 1000 ரூபா. விலை மீன்?
விளவின 1300.
ஆஹா, அது என்ன மீன்?
அது கலவை.
அது கலவா என்ன? அது எவ்வளவு?
1200.
இது
இதெல்லாம் 1200.
எந்தெந்த இடங்கள்ல இந்த மீன்கள் கொண்டு வரீங்க?
நான் பருத்துறேன்.
பருத்துறை. இதெல்லாம் பருத்துறை மீன்கள் என்ன?
எல்லாம் பருத்துற மீன்.
பருத்துறை மீன் வாங்குறேன்னா பருத்துறைக்கு நீ போக தேவையில்லை, இங்கே வந்தா சரியா?
இங்கே வந்தாச்சு.
தொடர்ந்து இங்கே மீன்கள் எல்லாம் வெட்டி கொண்டு இருக்கணும்.
டானிக்கு தான், டானிக்கு தான். என்ன இது டிவியா?
யூடியூப் சேனல்.
ஐயோ,
மீன் இங்கே வந்து வாங்குற நீங்கள்?
நான் இங்கே தான் வந்து வாங்குறேன் மீன்.
என்ன மாதிரி விலையெல்லாம் போகுது?
விலைகள் இப்போ கொஞ்சம் விலை கூடத்தான், கூடுதலாக தான்.
ஆஹா
காசுகளுக்கு இப்போ பெறுமதியெல்லாம் போயிடுச்சு.
ஆஹா. அப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவு வரும்?
செலவு நாங்கள் வாங்குறதை பொறுத்து தானே. நாங்கள் சில மீன் வாங்கினா கொஞ்சம் குறையும், கணவாய் இறால் வேணால் கொஞ்சம் விலை கூடவா இருக்கும். விலைக்கு தகுந்த மாதிரி தான், இந்த பொருளுக்கு தகுந்த மாதிரி தான்.
இப்போ ஒரு நாளைக்கு உங்களோட வீட்டை எவ்வளோ முடியுது? எத்தனை பேர் எவ்வளோ முடியுது உங்களுக்கு?
எனக்கு 2 பேருண்டா ஒரு நாளைக்கு 1000 முடியும், 1500 முடியும், 500 முடியும்.
ரெண்டு பேருக்கு.
2 பேருக்கு நாய் ரெண்டு நிற்கிது, அதுவும் அதுக்கும் வேணும் தானே.
ஆ ஆஹா. உங்களோட மீன் வெட்டப்படுதா?
எந்த மீன் வெட்டி முடிஞ்சது இது வேறு ஒரு ஆள்கிட்ட நீங்கள் கதைக்கிறது.
ஆஹா. என்ன மீனை நான் வெட்டுறீங்க?
இது என்ன கலரு கலரு ஓ,
கழுது. ஓகே ஓகே. வெட்டினா எவ்வளோ கிடைக்கும் கழுது?
எங்களுக்கு என்ன வட்டினா ஒரு 100 ரூபா.
அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ மீன் வெட்டுவீங்க?
ஒரு நாளைக்கு என்ன ஒரு 20 30 கிலோ வெட்டுவோம்.
அப்போ எத்தனை மணிக்கு வாரது?
ஒரு 8:30க்கு வருவோம்.
ஆ
8:30க்கு வருவோம். இப்படி ஒரு மணி 1:30 ஆகும்.
அண்ணா வணக்கம். என்ன மீன் என்ன கையுக்கு வர இல்லையோ?
வந்து வெட்டியாச்சு.
ஆஹா. அப்போ எத்தனை எவ்வளோ எத்தனை கிலோ எவ்வளோ வெட்டினீங்க?
ஒரு கிலோ தான் வெட்டினேன்.
ஆஹா. அப்போ எத்தனை மணிக்கு வாரது சந்தைக்கு?
8 மணி அப்படி தான் போகிறோம்.
ஆஹா. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ வெட்டுவீங்க?
அது வாரத்தை பொறுத்து தான், மீனை பொறுத்து தான்.
ஆ ஓகே அண்ணா, ஓகே. சரி, என்னண்ணா ஒரு நாளைக்கு எவ்வளோ கிட்டத்தட்ட உழைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
1000 வரும், 500 வரும், பழம் மாதிரியும் வரும்.
ஐயா அண்டைக்கு மீன்கள் என்ன விலை போகுது?
இது கிலோ 400. இது கலரு கிலோ 600.
கழுத எவ்வளோ போகுது இன்றைக்கு? அந்த மீன்
இது கிலோ 100.
100. ஓகே.
நாய்க்கு நாய்க்கு சொல்லு, விவரமா சொல்லு.
பெரிய இறால் கிலோ 2400, சின்ன இறால் 2000 ரூபா என்ன? ஓகே. இந்த இதில் ஒரு ஐயா ஒரு ஆள் பேப்பர் வாசிக்க கொண்டிருக்கிற வித்தலை கடையில் ஐயாவோட போய் கதைப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
எவ்வளோ காலமா இப்போ இங்கே தொழில் செய்கிறீங்க?
நான் 20 வருஷம்.
என்னம்மா இப்போ விலை?
வெளியே கொஞ்சம் விலை கூட தான்.
பழைய சந்தை எல்லாம் இருக்கா, புது சந்தை எல்லாம் இருக்கா?
பழைய சந்தை தான் நல்லா இருக்குது. புது சந்தையில் வேலை.
நீங்கள் எவ்வளோ காலம் இங்கே கடை வச்சிருக்கிறீங்க?
20 வருஷத்துக்கிட்ட மேலே.
இந்த இடத்துக்கு எங்கே இருந்து ஐயா மரக்கறிகள் எல்லாம் கொண்டு வரவையல்?
மருதாமடம்.
மருதனாமடம் வேறு சந்தையில தான் வாருது. ஊர் வழியே இருந்தும் வாருதா?
ஊர் வழியை குறைவா.
சந்தைக்கு என்ன முந்தி என்ன பேர்?
முந்தி ரவக்க சந்தை என்று பேர். இப்போ மானிப்பாய் மார்க்கெட் என்று போட்டுள்ளது.
முந்தி காலங்களில் சாமான்கள் இதில் கொண்டு வரவே ஐயா?
முந்தி அநேகமாக லாய்மாற்றலாளர்கள் ஒன்று இல்லை தான், கூடுதலாக சைக்கிள் தான். இப்போ ஒரு நாளைக்கு வாழ்க்கை செலவு சீவிக்கிறதே பெரிய பயங்கரமான கஷ்டமான காலம். சாதாரண ஒரு கூலி தொழிலாளி நம்பி போய் ஒரு 1000 2000 ரூபா உழைச்சான். ஒரு 2-3 பிள்ளைகள் இருந்துமே ஒரு பள்ளிக்கூட செலவுன்னா வாழ்க்கை. அது மத்தியான சாப்பாடுக்கே மட்டமான காலமாக போச்சு. நாங்கள் இது பிறந்தவங்களுக்கு ஒரு ரூபா ஒரு ரெண்டை கை நீட்டி வேண்டாம் இல்லை, கடன் வேண்டாம் இல்லை, ஒரு தான் வந்து கேட்காம இல்லை. ஏன்னா நாங்கள் நல்லா கஷ்டப்பட்டு உழைக்கலாம்.
கடன் வாங்குறத ஒரு பழமொழி ஒன்று இருக்கு, கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் என்று சொல்லி.
நான் இலங்கை வேந்தன்.
கடன் அவ்வளவுத்துக்கு மோசமானது.
ஆனால் உண்டு, கடனுக்கு பயப்படுறவன் மனித தன்மை உள்ளவன்.
ஓ
நீதி நியாயம் இது என்று யோசிக்கிறோம். ஆனால் கடனுக்கு பயப்படாதவன் தான் இப்போ கூட இருக்கிறான். வேண்டுவேன் நத்தரெல்லாம் தானே இப்படி இருக்கக்கூடியவன் அந்த மனசாட்சிக்கு பயந்தவன் கடன் பெற மாட்டான். அப்படி அதிக அவசரமாக பட்டாலும் அந்த யோக்கியம் என்ன பாடுபட்டாலும் அதை கொண்டு கொடுத்துருவான். அது யோக்கியமாக இருக்கணும். இன்றைக்கி நாங்கள் இருக்க போகிறோம், இன்றைக்கி ஒரு மண்டு கிடக்க மாட்டாங்க. இல்லை, நாங்கள் அப்படி தான். இன்றைக்கி நாங்கள் 50 ரூபா உழைச்சா 50 ரூபாவுக்கு வாழப்படாகும். 50 ரூபா உழைச்சி போட்டு 500 ரூபாவுக்கு வாழ்க்கை செலவு கொண்டு போனால் கஷ்டமா கடன் தான்.
ஃபஸ்ட்டு அதுதான்.
இந்தி தம்பி 5 ரூபாவுக்கு இறைச்சி, 5 ரூபா இறைச்சின்றதுக்கு இந்த வயதில் ஒரு சட்டி முட்டை வரும். ஒரு சட்டி மண் சட்டி இருக்குல்ல, மண் சட்டி தான் நம்ம சட்டி முட்டை வரும் இறைச்சி.
ஆ
இப்போ 5000 ரூபாவுக்கு ஒரு கிலோ இறைச்சி. ஆனால் இறைச்சி சாப்பிட்றாக்களும் இப்போ கூட இல்லைண்டா எல்லாரும் புறத்திலும் கொலஸ்ட்ரால்.
உண்மையா
அதாவது அந்த கடவுளின் ஜோதினியாக்கும் அந்த ஒவ்வொன்றுக்கும் ஒரு விரதத்தையும் கொடுத்துருக்கான்.
இளம் படிக்கிற மாதிரி ஸ்டைலாக கதைக்கிறீங்களா?
ஆ
இளம் படிக்கிற மாதிரி ஸ்டைலாக கதைக்கிறீங்க.
முந்தின ஆட்கள் வந்து மனச்சாட்சி உள்ளார்கள். இப்போ இது மனச்சாட்சி கிடையாது. நான் வாழவும் யாரை முடிக்கின்றால் நான் வாழவும் என்ற ஒரு அபிப்பிராயத்தில் தான் முன்சிலாக வாழ்கிறாங்க. ஆனால் முந்தி அப்படி இல்லை. நான் கஷ்டப்பட்டு நான் எந்த குடும்பத்தை பார்க்கணும், என்னால் என்றாவது உதவி செய்யலாம், இல்லாட்டா கூட அதான் அந்த மனித தன்மை. ஆனால் அப்படியான தன்மை இப்போ கூட இப்போ நீர் போட்டு இன்னும் எப்படியும் முடித்து எடுக்கணுன்றதுதான் மற்றவங்க நினைப்போம். நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் இன்றைக்கு எங்கேயும் 10 ரூபா உழைக்கணும்னு தான் எங்களை இப்போவும் ஆசை உழைக்கணும்னு தான். ஆனால் நேரம் எல்லாத்தையும் இது கிடக்கு, குறாடு ரெஸ்டாரண்ட் எல்லாம் இது கிடக்கு.
<laughs> ஆஹா,
இந்த காலம் கிடக்கு. சுற்றியால் குறாடு ரெஸ்டாரண்ட் எல்லாம் இந்த பேக்கில் கிடக்கு, குறாடெல்லாம் கிடக்கு. ஒரு சின்ன
வேலை இல்லாட்டியும் கொண்டு தான் தெரியுறீங்களே.
ஆ ஆ ஆ இல்லை, அது எந்த காலமும் இந்த பேக்கோட இருக்கிறது.
ஏதாச்சும் ஒரு வேலை வந்தால் உடனே செய்ய வேண்டும். அது ஈஸியான வேலை.
தேவையாண்டா யாரும் கேட்டால் ஒரு லைட் ரெண்டாவது பார்த்து போட்டு போகலாம்.
ஆ,
இப்போ முந்தி நான் வேலைக்கு துவங்கின காலத்தில் 20 ரூபா சம்பளம். இப்போ எலக்ட்ரிஷன் வேலை அப்போ இப்போ ஒரு கூலிக்கு வேலைறவங்களுக்கு 2500 ரூபா சம்பளம், 2500 ரூபா சம்பளம்.
500.
அப்போ அதுக்கு மேலே 20க்கு 2000. ஆனால் 20 ரூபா உழைக்க 5 ரூபா மிஞ்சும். இப்போ 2500 ரூபா கேட்க 5 மிஞ்சாது. கடனும் பட வேண்டியது. என்ன வாழ்க்கை எல்லாம் தான். இது காலங்கள் எல்லாம் நீங்கள் அங்கே போய் பார்த்துட்டு வாங்க.
சரி ஐயா, சரி.
ஓ ஆ சரி.
ஓகே guys, நிறைய பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்புறேன். யாருக்காச்சும் என்னோட சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மற்றவங்களாம் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிடுங்க. Okay, bye, see you.